பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்முடன் இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு RAVISHANKAR அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜி, எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
ஆஹ் இன்னும் அந்த ஓஞ்ச பாடு இல்லை. கொல்கட்டால அந்த ஒரு பயிற்சி மாணவிக்கு நீதி இன்னும் கிடைத்த பாடே இல்லை. ஆனா அது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சர்ச்சை, ஒவ்வொரு அதிர்ச்சியான தகவல் வந்துகிட்டு இருக்கு. இப்ப என்னன்னா, அதே டிஎம்சி ரூலிங் பார்ட்டி மம்தா அவர்கள் கட்சியிலேருந்து ஒரு எம்பி ரிசைன் பண்ணியிருக்காரு. ஏன் திடீர்னு ரிசைன் பண்ணியிருக்காரு? அதற்கான காரணம் அவர் என்ன சொல்லியிருக்காரு?
சரி, ஒரு எம்பி வந்து கண்டிப்பா நீங்க கேட்டு திடீர்னு தான் ரிசைன் பண்ணிருக்காரு. அதாவது செப்டம்பர் ஏழாம் தேதி வரைக்கும் அவருடைய எக்ஸ் ஹேண்டில் டிஃபெண்ட் பண்ணிருக்கார் டிஎம்சி கவர்மெண்ட். ஆனால் செப்டம்பர் எட்டாம் தேதி ரிசைன் பண்ணிட்டார் அவர் ராஜ்யசபா எம்பி. இது இவர் நம்ம முதல்ல இவர் யாரு என்னன்னு பார்க்கலாமே. இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு பேட்ச் வந்து M P sir, sorry I A S officer. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் இவர் ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கார். இதில் ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பன்னெண்டு வரைக்கும் அந்த ஐஏஎஸ் பொசிஷன்ல இந்தியாவுடைய கல்ச்சுரல் மினிஸ்ட்ரி ஹெட்டாக இருந்திருக்கார். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் பிரச்சார பாரதியுடைய சிஇஓ வா இவர் இருந்திருக்கார். அப்பதான் கொஞ்சம் மோடி அரசாங்கத்தோட கொஞ்சம் டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்து இவர் வந்து என்ன பண்றார், அந்த இதை வந்து குவிட் பண்ணிட்டார். குவிட் பண்ணதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழுல இவர் வந்து non academic chairman of the prestigious, ரொம்ப ஒரு prestigious centre for studies in social sciences இருக்கு. அதுக்கு இவர் வந்து நான் அகடமிக் சேர்மனை எலெக்ட் பண்ணிருக்காங்க. தென் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ராஜ்யசபா எம்பியா டிஎம்சி மூலம் இவர் உள்ள வந்திருக்காருங்க. இவர் என்ன பண்ணிருக்கார், இந்த பெங்கால் கவர்மெண்ட் இதுல டைரக்டாவே இவர் வந்து மமதா பானர்ஜிக்கு எழுதியிருக்கார். அதாவது ரொம்ப ஒரு ஒரு மாசமாவே எனக்கு நிம்மதி இல்லைங்க, I am suffering patiently, ரொம்ப பொறுமையா நானும் பார்த்துட்டு இருக்கேன் ஒரு மாசமா, ஆனா என்னால இது பண்ண முடியல. இந்த கரப்ட் லஞ்ச இதுல ஊழின ஊறி போன ஆபீசர்ஸ் எல்லாமே நல்ல ஒரு பெரிய பொசிஷன் அது இதுன்னு இருக்காங்க. அதை தவிர இதுல வந்து பப்ளிக் உடைய ஆங்கர், பப்ளிக் இந்த பர்டிகுலர் கேஸ்ல r g kar hospital அதுல வந்து ஒரு இவங்க பிஜி படிக்கிற ஸ்டூடெண்ட், செகண்ட் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட் ரேப் பண்ணி கொலை பண்ணதுல அந்த பப்ளிக் அந்த ஒரு வெறுப்பு ஆத்திரம், அது வந்து என்னன்னு இந்த அளவுக்குன்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்கு. இன்னி வரைக்கும் அந்த வெறுப்பு ஆத்திரம் எதுவுமே அடங்கின பாடு இல்லை. இவர் வந்து டிஎம்சி அவங்களுடைய பார்ட்டியுடைய ஸ்டாண்ட் வந்து என்னன்னா, நோ நோ நோ, இந்த இதெல்லாம் வந்து வெறும் பொலிட்டிக்கல் மோட்டிவ்ல பண்றாங்க, இதுல பப்ளிக் உடைய ஆங்கர் அதெல்லாம் கோபம் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, இதை வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டி இவங்க தூண்டி விடுறாங்க அப்படிங்கிறது டிஎம்சி பார்ட்டி சொல்றாங்க. ஆனால் இவர் இந்த M P, T M C party M P, Rajya Sabha M P Sircar, Jawahar Sircar இவர் ரிசைன் பண்ணார்ல, அவர் என்ன சொல்ற, இல்லை இதை பொலிட்டிக்கல் இதெல்லாம் இல்லை, அந்த அளவுக்கு பொதுமக்கள் இதை வந்து ரொம்ப கோபம், அப்படி ஒரு கோபத்தை இருக்காங்க இந்த டிஎம்சி அரசாங்கத்துக்கு மேல. அண்ட் இவங்க என்ன பண்றாங்க, மமதா பானர்ஜி இவர் வந்து லெட்டர் அனுப்பிச்சிருக்கார் ரெசிக்னேஷன். அதை வந்து இவங்க என்ன சொல்லிருக்காங்க, இல்ல நீங்க வந்து விட்ரா பண்ணுங்கன்னு ரெக்வஸ்ட் பண்ணிருக்காங்க. இவர் ஆனா முடியாதுன்னு சொல்லிட்டார், நான் விட்ரா பண்ண முடியாது, ரெசிக்னேஷன் கொடுத்தது கொடுத்ததுதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த கொடுத்த இந்த ரெசிக்னேஷன் இது வந்து இந்த டிஎம்சி கவர்மெண்ட்டுக்கு டிஎம்சி பார்ட்டிக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்றார். நான் வந்து இந்த அளவுக்கு ஒரு கோபம், இந்த அளவுக்கு அரசாங்கத்து மேல நம்பிக்கை இல்லாத ஒரு இதை இதுவரைக்கும் நான் பார்த்ததே இல்லை அப்படிங்கிறார். அப்புறம் என்ன சொல்றார், இதுல நீங்க பார்த்திருந்தீங்க டிஎம்சி கவர்மெண்ட் மமதா பானர்ஜி நினைச்சது
இல்ல, அவர் முழுக்க முழுக்க அந்த கோபம் சொல்றது எதுன்னா பொதுமக்களோட கோபம் அப்படிங்கிறாரா?
கோபம், பொதுமக்கள், இவருடைய கோபம் இல்லை, இவர் பேசுறது எல்லாமே பொதுமக்களுடைய கோபம், அதை பத்தி தான் பேசுறார். மமதா பானர்ஜி அரசாங்கம் என்ன சொல்றாங்க, இல்ல பொதுமக்கள் இந்த அளவுக்கு ப்ரொடெஸ்ட் பண்றது, டாக்டர்ஸ் எல்லாம் ப்ரொடெஸ்ட் பண்றது, இது பொலிட்டிக்கல் பார்ட்டி தூண்டி விடுறாங்க அப்படின்னு சொல்றாரு. இவர் சொல்ற இல்லை, பொலிட்டிக்கல் பார்ட்டி இது கிடையாது, பொதுமக்கள் அவங்களுக்கு இந்த அரசாங்கத்துக்கு மேல நம்பிக்கை இல்லாம போயிடுத்து, இந்த அரசாங்கத்து மேல அந்த அளவுக்கு ஒரு கோபம் இருக்கு அப்படின்னு சொல்றார். அவர் அது மட்டும் இல்லை, என்ன சொல்றார், சார் நான் வந்து நாற்பது வருஷமா அரசாங்கத்துல இருந்திருக்கேன், இந்த நாற்பது வருஷத்துல நான் வந்து ஒரு சின்ன ஒரு flat, M I G medium income group ஃபிளாட்ல ஒரு ஸ்லம் ஏரியால அதுக்கு பக்கத்துல இருக்க கவர்மெண்ட் ஃபிளாட் அதை வாங்கிட்டு அதுல தங்கி இருக்கேன்.
ஒன்பது வருஷமா ஒரு கார் ஓட்டிட்டு இருக்கேன். இதெல்லாம் பத்தி நான் சங்கடப்படலைங்க, எனக்கு வேற எதுவுமே வேண்டாம். ஆனால் இங்க இருக்க டிஎம்சி வார்டு கவுன்சிலர்ஸ், பஞ்சாயத்து இவங்க சேர்மன் அந்த அளவுக்கு கரப்ஷன் பணத்துல கொழிச்சு இருக்காங்க. இதெல்லாம் பாக்குறச்ச இது வந்து ரொம்ப எனக்கு கஷ்டமா இருக்குங்க. ஸோ இதை வந்து எவ்வளவோ சொல்லி பார்த்தாச்சு. இருந்தாலும் இந்த அரசாங்கம், டிஎம்சி அரசாங்கம் ப்ராப்பரா ஆக்ஷன் எடுக்காததுனால எனக்கு வேற வழி தெரியல. எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை இல்லை. இது வரைக்கும் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அந்த பார்த்தா சட்டர்ஜின்னு ஒரு எஜுகேஷன் மினிஸ்டர் இருந்தார். அந்த பார்த்தா சட்டர்ஜி மேல கரப்ஷன் இதுல இவங்க சிபிஐ இவங்க வந்து ஆக்ஷன் எடுத்தாங்க. அப்பயே இவர் என்ன சொன்னார், இந்த அளவுக்கு கரப்ஷன் இருக்கு, இது அரசாங்கம் மமதா பானர்ஜி இதை இது பண்ணணும்னு சொல்றச்ச இவரை இந்த பொலிட்டிக்கல் மீட்டிங்ல டிஎம்சி லீடர்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு இவரை தள்ளி விட்டு இது பண்ணி பண்ணிருக்காங்க. நீ எதுக்கு இப்ப வந்திருக்க, நீயே இதெல்லாம் பேசுறேன்னு. அதுவே இவருக்கு மனசு கஷ்டம். ஆனால் இவர் என்ன சொல்றேன்னு அன்னைக்கே ரிசைன் பண்ணிருக்கலாம். ஆனால் நான் மமதா பானர்ஜியை நம்பினேன், அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க, அவங்க வந்து பப்ளிக்கா என்ன பண்ணிருக்காங்க, லஞ்ச ஊழலுக்கு அகேன்ஸ்டா பேசுறாங்க, அதையெல்லாம் நான் நம்பினேன். ஆனால் இன்னைக்கு எனக்கு அந்த நம்பிக்கையெல்லாம் போயிடுது. ஓப்பனா ஒருத்தர் சொல்றார், அதனால நான் ரிசைன் பண்றேன் அப்படின்னா. இவர் மட்டுமே இல்லை, இன்னொரு டிஎம்சி எம்பி சுகேந்தர் ராய் சேகர் ராய்னு இருக்கார். சுகேந்தர் சேகர் ராய் அவரும் ஹிண்ட் பண்ணிருக்கார், நானும் ரிசைன் பண்ண ஹிண்ட் கொடுத்துருக்கார். இன்னும் என்ன பண்ண போறாரு தெரியல, அவரும் ரிசைன் பண்ணாலும் பண்ணலாம். இதுதான். ஸோ இதுல என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த அளவுக்கு ஒரு வெறுப்பு ஆத்திரம் இருக்கிறச்ச இவங்க என்ன எதிர்பார்க்கிறார் அப்படின்னா, இவர் என்ன எதிர்பார்க்கிறார், மமதா பானர்ஜி உங்க மேல நம்பிக்கை இல்லை, பொதுமக்கள் நம்பிக்கை இழந்து விட்டோம், நீங்க என்ன பண்ணணும், ஆஸ் அ சிஎம் நீங்க ரிசைன் பண்ணணுங்கிறதான் இவருடைய ஓப்பனா சொல்லாட்டாலும் இவருடைய எதிர்பார்ப்பு அதுதான். இன்னொரு எம்பியும் ரிசைன் பண்ண போறேங்கிறச்ச என்ன அர்த்தம்? சோ உங்களுக்குள்ள உங்க டிஎம்சி எம்பிக்குள்ள ஒரு கவர்மெண்ட் மேல மமதா பானர்ஜி சிஎம் மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னு வருது. அந்த மாதிரி இருக்கிறச்ச it is high time Mamata Banerjee as a C M ஒண்ணு என்ன பண்ணணும், இந்த பொதுமக்கள் இவங்க இவங்களுக்கு இந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லாம இருக்கு அரசாங்கத்து மேல. இது உண்மை, இது யாரும் மறைக்க முடியாது. வெஸ்ட் பெங்கால் அரசாங்கத்து மேல பொதுமக்களுக்கு இந்த பர்டிகுலர் கேஸ் இது வரைக்கும் நிறைய இது நடந்துருது. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எலெக்ஷன், அசம்பிளி எலெக்ஷன் முடிஞ்ச அஞ்சு நாள் அந்த அளவுக்கு அடிச்சு யார் யார் இவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க, பிஜேபிக்கு ஓட்டு போட்டாங்களோ அவங்களெல்லாம் தாக்கி துன்புறுத்தி அடிச்சது. தென் சந்தோஷ் காலி அங்க அந்த அளவுக்கு வெறியாட்டம் நடந்திருக்காங்க. டிஎம்சி கூன்ஸ் ஸோ பொதுமக்கள், லேடிஸ் அவங்கள ரேப் பண்ணி இதெல்லாம் நடந்திருக்கு, பேப்பர்ல ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க. இதை தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய நடக்கிறது. இந்த மாதிரி நடக்கிறச்ச ஸோ மக்களுக்கு நம்பிக்கை இல்லாம போறது. அதனால இது வந்து பெரிய ஒரு இஷ்யூவா இருக்கு அப்படிங்கிறது எனக்கு.
ஓகே, அதே மாதிரி பேரலா சுப்ரீம் கோர்ட் வந்து சோமோட்டோவா இந்த வழக்கை எடுத்திருக்காங்க. அந்த ஆர்ஜே கார் அந்த பெண்மணிக்கு நடந்த கொடூர வழக்கை. அதுல நேற்றுக்கு நேற்றைய முந்தைய நாள் நினைக்கிறேன், அதுல வந்து ஹியரிங் வந்திருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க அரசாங்கம்? ஏன்னா இது சிபிஐ இடம் ஒப்படைக்கப்பட்டனால என்ன மாதிரியான வாதங்கள் வந்து சிபிஐ தரப்பிலிருந்து வைக்கப்பட்டது, என்ன அரசாங்கம் மேல சுமத்தப்பட்டிருக்க பழிகள், சுப்ரீம் கோர்ட் அதற்கு என்ன?
சார், சுப்ரீம் கோர்ட் இது வந்து சுவோமோட்டோ இதை வந்து இனிஷியேட் பண்ணி எடுத்திருக்காங்க சார். ஓகேவா? சுவோமோட்டோ அப்படிங்கிறச்ச நேயர்களுக்கு புரியுற மாதிரினா அவங்களே அவங்களே முன்ன வந்து சுப்ரீம் கோர்ட் இந்த கேஸை எடுத்திருக்காங்க. எந்த கேஸ்? ஆர்ஜி கர் ஹாஸ்பிட்டல்ல ஒரு போஸ்ட் கிராஜுவேட் ஸ்டூடெண்ட், இரண்டாவது வருடம் படிக்கின்ற போஸ்ட் கிராஜுவேட் ஸ்டூடெண்ட் அவரை ரேப் பண்ணி கொலை பண்ணிருக்காங்க. அந்த கேஸை சுப்ரீம் கோர்ட் தானாக முன் வந்து எடுத்திருக்காங்க. இதுல சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிருக்காங்க, இப்ப இந்த கேஸ் வந்து கல்கட்டா உயர்நீதிமன்றம் சிபிஐக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி the case was handed over to C B I. யாரால? கல்கட்டா உயர்நீதிமன்றத்தால. இப்ப சுப்ரீம் கோர்ட்டும் உள்ள வந்துட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, சிபிஐ செப்டம்பர் பதினேழுக்குள்ள ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் ஒன்று புதுசா சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க சுப்ரீம் கோர்ட். அந்த சுப்ரீம் கோர்ட் என்ன கேட்கறாங்கன்னா, மர்டர், ரேப் ஆகி மர்டர் ஆயிருக்கு. மர்டர் ஆயிட்டு பதினாலு மணி நேரம் கழிச்சு தான் எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்கு. ஏன் அவ்வளவு டிலே ஆச்சு, எதனால பதினாலு மணி நேரம் டிலே அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது, மூணாவது இவங்க என்ன சொல்றாங்க, சீஃப் ஜஸ்டிஸ் சந்திராசூட் அவர் என்ன சொல்றார், சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்தோம், அதுல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த அக்யூஸ்ட் சஞ்சய் ராய் அவர் வந்து அந்த பர்டிகுலர் செமினார் ரூம், அந்த செமினார் ரூம்ல தான் இந்த ரேப் அண்ட் மர்டர் நடந்திருக்கு. அது உள்ள அவர் போயிட்டு வெளியில வரார், இதை சிசிடிவி ஃபுட்டேஜ்ல பார்க்க முடியாது அப்படின்னு இருக்கார். நாலாவது இவங்க என்ன சொல்றாங்க, இந்த சொலிசிட்டர் ஜெனரல் மேத்தா அவர் என்ன பண்றார், இந்த நாலு company of C I S F personnel women வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தங்கறதுக்கு ப்ராப்பரா அந்த ஹாஸ்பிட்டல் கிட்ட, ஏன்னா ஹாஸ்பிட்டலை சுற்றி தான் இப்போ இது எல்லாமே நடக்கிறது, அதுக்கு பந்தோபஸ்துக்கு தான் இந்த C I S F central central industrial security force வந்திருக்காங்க. அதுல விமன் அவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்திலேயே நீங்க ஸ்டே பண்றதுக்கு இடம் கொடுக்கணும். இவங்க டெய்லி இன்னைக்கு என்ன பண்றாங்க, ஒன்றரை மணி நேரம் இவங்க இந்த பர்டிகுலர் r g kar hospital இவங்க தங்கி இருக்கிற இடத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆறுது. ஸோ இது வந்து கஷ்டமா இருக்கு. அதனால இவர் சுப்ரீம் கோர்ட்டை இந்த சொலிசிட்டர் ஜெனரல் மேத்தா ரெக்வஸ்ட் பண்ணிருக்கார், இவங்க எல்லாருக்கும் ஒரு அகாமடேஷன் கொடுக்க ஏற்பாடு பண்ணணும்னு. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிட்டாங்க, வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டுக்கு ஆர்டர் போட்டாங்க. இவங்க அத்தனை பேருக்கும் ஹாஸ்பிட்டல் பக்கத்திலேயே Central Industrial Security Force women women பர்சனலுக்கு இந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்திலே தங்கறதுக்கு இடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், சுப்ரீம் கோர்ட் சொன்னது என்ன அப்படின்னா, they are talking about a challan document. என்ன இந்த சலான் டாக்குமெண்ட் அப்படின்னா, இந்த சலான் டாக்குமெண்ட் தான் இதுல வந்து form number five three seven one அப்படிம்பாங்க. Form number five three seven one. இதுல அவங்க என்ன சொல்றாங்க, இதுல வந்து இது வந்து பிஆர்பி ஃபார்ம் நம்பர் ஐம்பத்தி நாலு, vide rule number two eighty two. P R B form number ஐம்பத்தி நாலு, வைடு ரூல் நம்பர் இருநூத்தி எண்பத்தி ரெண்டு. அது கீழே form number five three seven one இருக்கு. இது என்ன ஃபார்ம் நம்பர்னா, வெஸ்ட் பெங்கால் பூரா வெஸ்ட் பெங்கால் பூரா இந்த ஃபார்ம் நம்பரை தான் ஒரு பாடியை நீங்க போஸ்ட் மார்ட்டத்துக்கு அனுப்பும் பொழுது இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணணும். இந்த ஃபார்ம்ல ஒரு பத்து காலம் இருக்கு. அதுல லாஸ்ட் மூணு காலம் பார்த்தீங்க அப்படின்னா வச்சுங்க, இந்த லாஸ்ட் மூணு காலம் அந்த மற்ற காலத்துல நேமு அட்ரஸ், யார் இவங்க செத்து போனவங்க நேமு அட்ரஸ் எல்லாம் இருக்கும். லாஸ்ட் மூணு காலத்துல இவங்க எப்படி செத்தாங்க, என்ன இன்ஜூரிஸ் இவங்க உடம்புல இருக்கு, எதனால என்ன காரணத்தினால செத்தாங்க, என்ன டைம் செத்தாங்க, அப்பார்ட் ஃப்ரம் that இவங்க என்ன ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க, அந்த கவர்மெண்ட் டீடைல், இது எல்லாம் அந்த ஃபார்ம் நம்பர்ல ஃபில்அப் பண்ணி அந்த form should be signed by this officer and அந்த ஃபார்மை தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ற டாக்டருக்கு அனுப்பணும். அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ற டாக்டர் அதுலயும் கேட்டிருப்பாங்க, இதை வீடியோகிராஃபி பண்ணி எடுக்கணும் அப்படின்லாம். இந்த form, critical form is missing. இதை ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி வெஸ்ட் பெங்கால் சிபிஐக்கு வெஸ்ட் பெங்கால் இந்த எந்த இடத்துல தலா போலீஸ் ஸ்டேஷன், அந்த இடத்து பேர் தலா, அந்த தலா போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த எஸ்ஐ சுபாஷ் சந்திரா ஜா அப்படின்னு இருக்கு, சுபாஷ் சந்திரகுமார் ஜா, அவர் என்ன பண்ணிருக்கார், இந்த ஃபார்ம் எல்லாம் ஃபில்அப் பண்ணவில்லை. என்ன பண்ணிருக்காங்க, இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணாம ஒரு ரெக்வசிஷன் லெட்டர், ஒரு சிங்கிள் ஃபார்மல் இது ஒரு பேஜ் அதுல எழுதி கொடுத்து இவருடைய ஆபீசர் இன்சார்ஜ் அபிஜித் மோந்தால் அப்படின்னு பேரு, அவர் என்ன பண்றார், கையெழுத்து போட்டு சீல் போட்டிருக்கார். அதுல இவங்க சொல்றாங்க, ரெக்வஸ்ட் பண்றாங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்ணுங்க, அதை வீடியோகிராஃபி எடுங்க, இதெல்லாம் சொல்லிட்டு போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த பாடியை அந்த பெண்ணுடைய அம்மாவுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு அந்த ஒன் பேஜ் லெட்டர்ல எழுதியிருக்காங்க. ஆனால் form five three seven one fill up பண்ணவில்லை. இவங்க என்ன சொல்றாங்க, வெஸ்ட் பெங்கால் சாரி இந்த கல்கட்டால கல்கட்டா போலீஸ் நாங்க இந்த ஃபார்மையே யூஸ் பண்றது இல்லை, நாங்க இந்த ஃபார்மையே பிரிண்ட் பண்ணி ரொம்ப நாள் வருஷங்கள் ஆகிவிட்டது, நாங்க இந்த ஃபார்மையே யூஸ் பண்றது இல்லைங்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட் சொல்றான் இந்த ஃபார்ம் வந்து வெரி இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட், இந்த ஃபார்ம் இல்லை அப்படின்னா எப்படி போஸ்ட்மார்ட்டத்துக்கு நீங்க பாடியை ஒத்துக்கிறீங்க, எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க? உடனே கபில் சிபல் தான் இந்த வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டுக்கு ஃபேவரபிளா ஆஜராகிறார். அவர் என்ன சொல்றார், இல்ல சாரி இந்த ஃபார்ம் மிஸ் ஆயிடுத்து, நாங்க ஃபார்ம் வேற கொடுக்குறோம், ஆர் இந்த ஃபார்மை ரெடி பண்ணோம், நாங்க என்ன பண்றோம், ஒரு அபிடவிட் சப்மிட் பண்றோம். மூடி மறைக்கிறார், மூடி மறைக்கிறார். ஸோ சுப்ரீம் கோர்ட் சொல்றார் நத்திங் டூயிங், ஏப்ரல் இந்த செப்டம்பர் செவன்டீன்த்துக்குள்ள இந்த ஃபார்ம் வந்தாகணும், இந்த ஃபார்ம் இல்லாம எப்படி பண்ணீங்க? ஸோ என்ன தெரியறது இதுல இருந்து? So so many sir important, உடம்புல என்னென்ன இன்ஜூரிஸ் அந்த ஃபார்ம்ல ஃபில்அப் பண்ணணும், பண்ணவில்லை. என்ன ட்ரெஸ் போட்டுட்டு இருந்தாங்க அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, சும்மா ஒரு பேர்ல எழுதணும். இதனால சுப்ரீம் கோர்ட் அவங்களுக்கு they are not happy with the way in which the case is being proceeded by West Bengal police. அதனால அவங்க சொல்லிட்டாங்க இதெல்லாம் கண்டிப்பா பண்ணி ஆகணும் அப்படின்னு. எப்படி போறதுன்னு பார்க்கலாம். ஆனால் என்ன அப்படின்னா என்னங்க பிரச்சனை உங்களுக்கு, வெஸ்ட் பெங்கால் பூரா இந்த ஃபார்ம் இருக்குங்கிறச்ச கல்கட்டா போலீஸ்க்கு மட்டும் ரெண்டாயிரத்தி இருபதுல ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் இந்த கல்கட்டா இதெல்லாம் வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு. அந்த ரெண்டாயிரத்தி இருபதுல எனாக்ட் பண்ண ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் பிரகாரம் இந்த five three seven one form should be filled up. நீங்க ஏன் இந்த கேஸ்ல ஃபில்அப் பண்ணல? இதுதான் கொஸ்டின், இதுதான் சுப்ரீம் கோர்ட் கேட்கறது.
ஆனா ஒரு பக்கம் வந்து பாஜக தரப்புல இருந்து பார்த்தோம்னா தொடர்ந்து வந்து அவங்க குற்றவாளிகளை வந்து ஆளுகிற அரசாங்கம், குறிப்பா மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து காப்பாற்ற பாக்குறாங்க அப்படிங்கிறாங்க. எந்த வகையில அவங்க இந்த குற்றச்சாட்டை சொல்றாங்க? அதுவும் இல்லாம சுப்ரீம் கோர்ட் வந்து ஆஹ் பயிற்சி மாணவர்களை மருத்துவர்களை வந்து நீங்க மீண்டும் வேலைக்கு வரணும், செல்ல வேண்டும் அப்படிங்கிறாங்க. அதற்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க?
சார், இவர் வந்து நம்ம பிஜேபியில நேஷனல் இன்ஃபர்மேஷன் அண்ட் பிராட்காஸ்டிங் இது அதனுடைய இன்சார்ஜ், அது வந்து அமித் மாலவியான் இருக்கார் சார். ஓகே, அவர் தான் இந்த ஐடி விங் எல்லாத்தையும் பார்த்துக்கிறது. அவர் வந்து அவருடைய எக்ஸ் ஹேண்டில் போட்டிருக்காரு சார். அவர் ரொம்ப கிழிச்சு எடுத்திருக்கார் சார். என்ன சொல்றார், இந்த இதுல தலா போலீஸ் அந்த ஆபீசர் இன்சார்ஜ், நான் முன்னாடி சொன்ன அபிஜித் மோண்டால், அவருக்கு இவருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு இவரை வந்து ஹாஸ்பிட்டலில் தங்க வைக்கிறதுக்கு இவங்க மம்தா பானர்ஜி அவங்க என்ன பண்றாங்க, மற்ற இதுக்கெல்லாம் ஹாஸ்பிட்டல்லாம் பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சில பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் இல்லை அந்த மாதிரி இவருக்கு உடம்பு சரியில்லை, நோ ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்லாம் கொடுக்க முடியாது அந்த மாதிரிலாம் ஸோ அப்படின்னு அவங்க சொன்னதா அமித் மாளவியா அவருடைய எக்ஸ் ஹேண்டில் போட்டிருக்காரு. போடும்போது அவர் ஒரு ஃபோட்டோவையும் எடுத்து அட்டாச் பண்றார். அதில் பார்த்தீங்கன்னா இந்த அபிஜித் மோண்டால் ஓசி ஆஃப் ஆப் இந்த officer in charge of Tala police station, அவர் வந்து ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல பெட்டில் உட்காந்துட்டு இருக்கார். அவருக்கு உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னு. எதனால் இவங்க பயப்படுறாங்கன்னா இவரை கூடிய சீக்கிரமே சுப்ரீம் கோர்ட்டுக்கு முன்னாடி ஆஜராக சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு பயம் இருக்கு. அப்ப சுப்ரீம் கோர்ட் என்னென்னலாம் கேட்பார் அப்படின்னு. இந்த யார் இந்த அபிஜித் மோண்டால் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இவரு ரெண்டு வருஷம் மூணு வருஷமாவே இந்த சந்தோஷ் கோஷ்னு அந்த r g kar hospital பிரின்சிபல் இருந்தார். இப்ப சிபிஐ அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. அவர் மூலம் நிறைய ஊழல் கேஸுங்க அவர் மேல, கரப்ஷன் கேஸ், அது எல்லாத்தையும் இவருக்கு தெரிஞ்சும் இவர் மேல ஆக்ஷன்லாம். ஏன்னா அந்த r g kar hospital இந்த தலா போலீஸ் ஸ்டேஷன் அதனுடைய ஜூரிஸ்டிக்ஷன்ல வருது. ஸோ இந்த அபிஜித் மோண்டால் அவர் மேல எந்த ஒரு ஆக்ஷனையும் எடுக்கவில்லை அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் ரிப்போர்ட்ல சொல்றதுதான் அவங்க சொல்றாங்க. அந்த மாதிரி இருக்கிறச்ச இவங்க பிரைவேட் ஹாஸ்பிட்டல் நிறைய பேர் நாங்க இந்த மாதிரி இவங்களை தங்க வச்சு நாங்க இவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா சொல்ல முடியாதுன்னா இருந்தாலும் ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலை த்ரெட்டன் பண்ணி வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் அபிஜித் மோண்டால் அங்க தங்க வச்சிருக்காங்க. இதை வந்து மாளவியா கொஸ்டின் பண்றாரு, என்னங்க நடக்கிறது உங்க வெஸ்ட் பெங்கால்ல? அண்டு இவர் இந்த அபிஜித் மொண்டால் இருக்கார் இல்லையா, அவருடைய நேரடி பார்வையின் கீழே தான் இவர் தான் என்ன பண்றார், அந்த r g kar ஹாஸ்பிட்டல்ல கிரைம் சீன் எல்லாத்தையும் totally evidence has been tampered with, அதையெல்லாம் அடிச்சு இது பண்றாங்க. ஏழாயிரம் பேருக்கு மேல ப்ரொட்டஸ்டர்ஸ் வந்து நம்ம படித்தோம் நியூஸ் பேப்பர்ல, அந்த ஹாஸ்பிட்டல்ல அந்த நடந்த ரூம் எல்லாம் அடிச்சு நொறுக்கி இருக்காங்க. என்ன ஆகுது, எவிடன்ஸ் பூரா போயிடுது. எதுக்காக பண்றீங்க இதை? யாரை மூடி மறைக்கிறீங்க? யாரை சப்போர்ட் பண்ண விரும்புறீங்க? எதுக்காக இத்தனை பண்றீங்க? இப்ப ஏன் ஒரு ஹாஸ்பிட்டல் போய் உட்கார்ந்து இருக்கீங்க? என்ன உங்களுக்கு உடம்புக்கு கொஸ்டின் வருதா இல்லையா?
இதுதான் கொஸ்டின். இதை ஒரு பிஜேபி அமித் மாளவியா கேட்கிறார். அவர் என்ன சொல்றார், ஜூனியர் டாக்டர்ஸ் அத்தனை பேர் ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. ப்ரொடெஸ்ட் பண்றச்ச நீங்க மமதா பானர்ஜி சீஃப் மினிஸ்டர், இவங்க அம்மாவை பார்த்து அவங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்குறேங்கிறீங்க, மற்ற இவங்கள பார்த்து பேசுறீங்க, இவங்க யார் யார் ப்ரொடெஸ்ட் பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் மாரல் சப்போர்ட் கொடுக்குறீங்க, இவ்வளவும் இருக்கு. ஆனால் இந்த ஜூனியர் டாக்டர்ஸ் ப்ரொடெஸ்ட் பண்றாங்க, அவங்களை நேரடியா போய் பேசுவதற்கு உங்களுக்கு என்ன தயக்கம்? ஏன் செக்ரட்டரி இல்ல ஜாயிண்ட் செக்ரட்டரி அவங்கள விட்டு ஏன் பேச சொல்றீங்க? என்ன ப்ராப்ளம் என்னன்னு போய் பேசுங்க. இவ்வளவு நாளா ஓடிட்டு இருக்கு, இவ்வளவு நாளா ஓடி ஒரு மாசம் மேல ஆச்சு. ஜூனியர் டாக்டர் சுப்ரீம் கோர்ட் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, நீங்க போய் ஜாயின் பண்ணுங்க ஜூனியர் டாக்டர்ஸ், நீங்க ப்ரொடெஸ்ட் எல்லாம் விட்டுறணும், விட்டுட்டு நீங்க போய் ஜாயின் பண்ணுங்கிறாங்க. ஆனால் ஜூனியர் டாக்டர்ஸ் ஜாயின் பண்றதா இல்லை. முன்னாடி கூட நேற்று கூட முந்தா நேற்று ஒரு மாதிரி அவங்க இருந்தாங்க. ஆனால் இப்ப என்ன சொல்றாங்க, பண்ண முடியாதுன்ட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் சொல்றாங்க. இதுதான் கேட்கிறேன், சுப்ரீம் கோர்ட் நீங்க என்ன பண்ணணும்? அவங்க என்ன சொல்றாங்க, சுப்ரீம் கோர்ட் பேஷண்ட்ஸ் எல்லாம் அஃபெக்ட் ஆவாங்க, அதனால போய் ஜாயின் பண்ணுங்கிறாங்க. Then Supreme Court should give a undertaking. சொல்லுங்க, என்னைக்கு கூட இந்த கேஸ் முடியும், இது எப்படி முடிக்க போறீங்க? இந்த கேஸும் மற்ற கேஸ் மாதிரி மூணு வருஷம் நாலு வருஷம் இழுத்துன்னு போகுமா? பெயில வந்துருவாங்களா? என்ன பண்ண போறீங்க? சுப்ரீம் கோர்ட் சொல்ல வேண்டாமா? சோ சுப்ரீம் கோர்ட் சொல்லியும் இந்த ஜூனியர் டாக்டர் இந்த ப்ரொடெஸ்டை கண்டினியூ பண்றாங்க அப்படின்னா என்ன அர்த்தங்க? அவங்களுக்கே சுப்ரீம் கோர்ட் மேலேயே நம்பிக்கை இல்லைன்னு ஆயிடுது. கரெக்டா? இதை தாங்க பார்க்கணும். ஸோ இவங்க மம்தா பானர்ஜி கேட்குறாங்க, இவங்க சொல்லிட்டாங்க இன்னைக்கு டாக்டர் ஜூனியர் டாக்டர் இதெல்லாம் கண்டிஷன். அவங்க சில கண்டிஷன்லாம் சொல்லிருக்காங்க. என்ன கண்டிஷன் நம்ம என்ன டீட்டெயில் பார்க்கணுங்க. அந்த கண்டிஷனை போட்டுட்டு மீட் பண்ணணும். இவ்வளோ பேர் நாங்கள் வருவோம், மீட் பண்ணுறோம். மமதா பானர்ஜி அவங்க மீட்டிங்கில் கலந்துக்கணும், அவங்க மீட்டிங்கில் கலந்துட்டு பேசணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கறச்ச கைமீறி போயிடுது. ஸோ சில பொலிட்டிக்கல் இவங்க என்ன சொல்றாங்க, இதுல எதுக்கு மத்திய அரசாங்கம் இன்னும் தூங்கிட்டு இருக்கு? இவ்வளவு நடக்கிறதுங்க. இவ்வளவு நடக்கும்போது கவர்னர் நீங்க என்ன பண்றீங்க? லா அண்ட் ஆர்டர் சரியா இருக்கா இல்லையா? ஏழாயிரம் பேர் உள்ள வந்து ஹாஸ்பிட்டல்ல அடிச்சு நொறுக்கி இருக்காங்க, எவிடன்ஸ் எல்லாம் அழிச்சிருக்காங்க. லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளத்தை பத்தி வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் எப்படி இருக்குன்னு கவர்னர் நீங்க சொல்லணும். நீங்க கவர்னர் சும்மா இருக்கீங்க. கவர்னர் சொன்னதுக்கு அப்புறம் தான் மத்திய அரசாங்கம் ஆக்ஷன் எடுக்கணும். மத்திய அரசாங்கம் ஏன் சும்மா இருக்கீங்க? நான் ஓப்பனா சொல்றேன், மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. மக்களுக்கு மத்திய அரசாங்கத்துக்கு மேலேயே நாளைக்கு என்ன ஆகும்? நம்பிக்கை போயிடும். எவ்வளவு நாளைக்கு மக்களும் இந்த மாதிரி தாங்குவாங்க? எது எடுத்தாலும் குண்டாயிசம், அடி தடி, இது அந்த மாதிரி இருக்கிறச்ச மக்களுக்கும் இது.
மோர் தேன் this இவ்வளவு நடக்கிறது. மக்கள் வெஸ்ட் பெங்கால் பீப்புள் ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. வெஸ்ட் பெங்கால் அரசாங்கத்து மேல நம்பிக்கை இல்லைங்கிறாங்க, மமதா பானர்ஜி மேல நம்பிக்கை இல்லைங்கிறச்சு. நீங்க என்ன பண்ணுங்க, மம்தா பானர்ஜி மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கங்க. இப்போதைக்கு ரிசைன் பண்ணுங்க. அரசாங்கம் ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட் சொல்லி தான் ரிசைன் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. இப்போதைக்கு ரிசைன் பண்ணுங்க. ரிசைன் பண்ணிட்டு வேற யாராவது நடத்தட்டும் அரசாங்கத்தை. ஸோ that உங்களுடைய டைரக்ட் இன்ஃப்ளூயன்ஸ் இந்த கேஸ் மேல இருக்காது அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கலாம். ஸோ என்ன பண்ண போறாங்க மத்திய அரசாங்கம், சுப்ரீம் கோர்ட் என்ன போறா பண்ண போறாங்க, என்னைக்குள்ள இந்த கேஸ் முடியும், சிபிஐ எடுத்திருக்காங்க, சிபிஐ ஃபர்தரா என்ன பண்ண போறாங்க ஒன்றும் தெரியல. செப்டம்பர் பதினேழாம் தேதி ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் கொடுக்க சொல்லிருக்காங்க. சிபிஐ என்ன மாதிரி கொடுக்க போறாங்க, ஃபுல் டீடைல் ரிப்போர்ட் வருமா தெரியாது. செப்டம்பர் பதினேழுக்குள்ள form number five three seven one submit பண்ணுன்னு கேட்டிருக்காங்க. இவங்க பண்ண போறாங்களா தெரியாது. மத்திய அரசாங்கம் என்ன பண்ண போறாங்க, கவர்னர் ஆஃப் வெஸ்ட் பெங்கால் இந்த லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷனை பத்தி ரிப்போர்ட் ஏதாவது கொடுக்க போறாரா மத்திய அரசாங்கத்துக்கு தெரியாது. எதுவும் தெரியாது, தெரியாது, தெரியாது. இதுதான் இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால்ல நிலைமை. ஆனால் ஒண்ணு மட்டும் நிச்சயமா தெரியும், மக்கள் வெஸ்ட் பெங்கால் மக்களுக்கு வெஸ்ட் பெங்கால் அரசாங்கத்து மேல நம்பிக்கை போய்விட்டது. அதனாலதான் அந்த எம்பி ஜவஹர் சிர்கா ரிசைன் பண்றார், இன்னொரு எம்பி அவரு இன்ட்டு பண்றார், நானும் ரிசைன் பண்ண போறேன். பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்டிப்பா ஆஹ் பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, எதுவுமே சத்தமே இல்லாம எந்த ஒரு ஒத்துழைப்பும் தராம ஒரு அரசாங்கம் இருக்காங்க. மணிப்பூருக்கு கேள்வி கேட்ட இங்கிருந்து மெழுகுவர்த்தி ஏந்தினவங்களாம் இப்ப எங்க இருக்காங்க என்னன்னு தெரியல.
எஸ்,
இதன் மூலியமா உண்மையான
அதே நான் ஆ கண்டிப்பா இதை சொல்லணும் sir. I want to record it. மணிப்பூருக்கு பிஎம்ஏ போல, மணிப்பூருக்கு பிஎம்ஏ போலன்னு கேட்டீங்க. ஃபைன், மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு சார். அவர் ஹோம் மினிஸ்டர் அனுப்பிச்சார், மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி உண்டு. பிஎம் மோடிஜி அவருடைய வாஷ் அவுட் பண்ணல, எனக்கும் மணிப்பூருக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லவில்லை. ஆனால் இவ்வளவு நடந்திருக்கு வெஸ்ட் பெங்கால்ல. லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் ராகுல் காந்தி, இந்தியா பிளாக், டிஎம்சி உங்க இந்தியா பிளாக் வருது, அங்க நடக்கிறது, அங்க போனீங்களா, என்ன நடந்தது, ஏன் பேசல, அதை பத்தி என்ன பேச, ஏன் பேசாம இருக்கீங்க? பிஎம் மோடியை கேட்டீங்கல்ல, நான் did for டாட்னு சொல்லல, பட் பிஎம் மோடி போல போல நீங்க இங்கேயே வந்தார், யார் வந்தாங்க? இங்கே எந்த லீடரும் வந்து பார்க்கவில்லை இங்க. இதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
அதான் உண்மையாமே மக்கள் அதற்கான ஒரு உண்மையான தீர்ப்பை தருவாங்கிறத நம்புவோம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்து வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
வணக்கம்.